கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரோமர் அதிகாரம் பத்து வசனம் பதினொன்று. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரையே நம்பி காத்திருக்கின்றோமா? கர்த்தர் என் வாழ்வில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார் என்று சொல்லி அவருக்காக காத்திருக்கின்றோமா? கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ரோமர் பத்து பதினொன்றில் அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருவேளை நாம் தேவைகளோடு காணப்படலாம், பிரச்சனைகளோடு காணப்படலாம், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று கலங்கி நிற்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி அவரை விசுவாசித்து நாம் அவரை நோக்கி அமர்ந்திருப்போமானால் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக காணப்பட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்வார். தேற்றரவாளனாகிய அவர் நம்மை தேற்றி நமக்கு சமாதானத்தை தரும்படியாக நம்மோடு கூட இருக்கிறார். அவரை நம்பி அவரை நோக்கி அமர்ந்திருக்கிற நமக்கு நாம் நம்புகிற காரியம் அவராலே வரும். அவர் மட்டுமே நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க முடியும். ஆகவே சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தரை முழு மனதோடு நம்பி அவருக்காக காத்திருப்போம். என்னுடைய இந்த சூழ்நிலையிலிருந்து ஜெயத்தை தர ஒருவராலும் முடியாது என்று சொல்லி மனம் துவண்டு போகாமல் எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் அதிலிருந்து விடுதலை தர கர்த்தரால் கூடும் என்பதை விசுவாசித்து அவருக்காக காத்திருப்போம். அவர் நமக்கு சமாதானத்தை தருவார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் அவரை முறுமுறுக்காமல் அவரை நம்பி அமர்ந்திருப்போம். அவர் நம்மை திருப்தியாக்கி நடத்துவார். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஒருபோதும் அவர் நம்மை வெட்கப்படுத்துவதில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற வார்த்தையின்படி குறைவில்லாதபடி கர்த்தர் நம்மை நடத்துவார். உலக பிரகாரமான காரியங்களில் மட்டுமல்ல, ஆவிக்குரிய காரியங்களிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வளரத்தக்கதாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே கர்த்தர் நம் வாழ்வில் அதிசயத்தை செய்யும்படியாக விசுவாசத்தோடு காத்திருப்போம். நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். கலங்காமல் திகையாமல் அவரையே நம்பி ஜீவிப்போம். அவர் நம்மை ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மில் அதிக விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.